காக்கை சிறகினிலே என்கிற பாரதியாருடைய பாடல் உச்சபட்ச ஆன்மீக வெளிப்பாடாக கருதப்படுகிறது. காக்கை சிறகினிலே நந்தலாலா, நின்றன் கரிய நிறம் தெரியுதையா நந்தலாலா, பார்க்கும் மரங்களெல்லாம் நந்தலாலா, நின்றன் பச்சை நிறம் தோன்றுதையா நந்தலாலா, கேட்கும் ஒளியிலெல்லாம் நந்தலாலா, நிந்தன் கீதம் இசைக்குதடா நந்தலாலா, தீக்குள் விரலை விட்டால் நந்தலாலா, நின்னை தீண்டும் இன்பம் தோன்றுதடா நந்தலாலா என்பதுதான் அந்த பாடல். காக்கையினுடைய சிறகிலே நாம் இறைமையை காண முடியுமா? நம்மால் இனிமையானவற்றில் இசையை காண முடியும். அதனால்தான் ஈசனுடைய இணையடியை பற்றி கூறுகிற போது திருநாவுக்கரசர் மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வீணிலும் மூசு வண்டுரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நீழலே என்று குறிப்பிடுகிறார். இனிமையானவற்றையெல்லாம் நாம் இறைமையோடு ஒப்பிட முடியும். ஆனால் பாரதியார் காகத்தின் சிறகில் இறைமையை காணுகிறார். நம்மால் மயிலின் சிறகில் இறைமையை காண முடியும். ஆனால் காகத்தின் சிறகில் இறைமையை காண முடியுமா? அப்படி என்றால் மயிலை இறைவன் படைத்தான் என்றால் காகத்தை படைத்தது யார்? சரி, இறைமையை விட்டுவிடுங்கள். இயற்கை என்று எடுத்துக்கொண்டால் கூட மயில் ஒரு பரிணாம வளர்ச்சியின் பரிமாணம் என்றால் காகமும் ஒரு பரிமாண வளர்ச்சியின் பரிமாணமாகத்தானே இருக்க முடியும். டயோனிசியஸ் என்பவர் தியோலாஜியா மிஸ்டிகா என்கிற ஒரு அற்புதமான ஒரு தத்துவத்தை எழுதியிருக்கிறார். அதற்கு ஆலன் வாட்ஸ் ஒரு அழகான பொழிப்புரையை எழுதியிருக்கிறார். இறைமையை பற்றி டயோனிசியஸ் குறிப்பிடுகிற போது அவர் இருளும் ஒளியும் கலந்த ஒன்று என்று சொல்லுகிறார். டிரான்ஸ்லூசன்ட் டார்க்னஸ் என்று குறிப்பிடுகிறார். அந்த translucent darkness beyond the silence என்று அவர் அந்த தியோலாஜியா மிஸ்டிகாவில் குறிப்பிடுகிறார். அப்படி என்றால் வெறும் ஒளி மட்டும் கடவுள் அல்ல, நாம் ஒளியாகத்தான் கடவுளை பார்க்கிறோம். ஏனென்றால் டிவைன் என்பது திவ் என்பதிலிருந்து வந்தது. திவ் என்றால் ஒளி என்று பெயர். அதிலிருந்து தான் தேவ், தேவதா என்பதெல்லாம் வந்தது. ஆக இறைமையை நாம் ஒளியாக பார்க்கிறோம், இருளாக பார்க்க முடியாது. யாரிடமாவது இருளும் கலந்தது ஒளி என்றால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் இயற்கையின் படைப்புகளில் இருளும் தேவைப்படுகிறது. 24 மணி நேரமும் ஒளியே இருந்தால் இந்த உலகம் என்ன ஆகும்? கடல்கள் வற்றி போகும், மரங்கள் காய்ந்து போகும், மனிதர்கள் நொந்து விடுவார்கள், பறவைகள் செத்து போகும், பட்டாம்பூச்சிகள் ஓட்டம் எடுக்கும். எங்கே 24 மணி நேரமும் ஒளி சாத்தியம்? சாத்தியமில்லை. அதனால்தான் இருளும் தேவைப்படுகிறது என்கிற காரணத்திற்காக இருளும் ஒளியும் இயைந்தது என்று குறிப்பிடுகிறார் பாரதியார்.
தன்னுடைய பாடலில் எல்லா ஒளிகளிலும் இறைமை இருக்கிறதாக குறிப்பிடுகிறார். அது இனிய கீதம் மட்டுமல்ல, எல்லா ஒளியும். அதில் ஒரு பறவையின் ஈனஸ்வரம் இருந்தால் அதுவும் இறைமையின் வெளிப்பாடுதான். அதிலே ஒரு அழகான பறவையின் பாடல் இருந்தால் அதுவும் இறைமையின் வெளிப்பாடுதான். அதை போல பார்க்கிற எல்லா மரங்களிலும் இறைமையின் பச்சை நிறம்தான் தெரிகிறது. ஏனென்றால் இவையெல்லாம் இறைமையின் பரிமாணங்கள் என்று குறிப்பிடுகிறார். அப்படி பார்க்கிறவற்றிலெல்லாம் இறைமையை பார்த்தால் எந்த பிரச்சனையும் மனிதர்களுக்குள் ஏற்பட வாய்ப்பே இல்லை என்பதுதான் அந்த ஆன்மீகத்தின் உச்சபட்ச வழிபாடு. வள்ளலார் கூட சொல்லுகிறார், கோடையிலே இளைப்பாறிக் கொள்ள வகை கிடைத்த குளிர்தருவே தருநிழலே நிழல் கனிந்த கனியே, ஓடையிலே ஊறுகின்ற தீஞ்சுவை தண்ணீரே உகந்த தண்ணீரடை மலர்ந்த சுகந்த மன மலரே, மேடையிலே வீசுகின்ற மெல்லிய பூங்காற்றே மென்காற்றின் விளை சுகமே சுகத்தில் ஒரு பயனே, ஆடையிலே இணை மணந்த மணவாளா உயர் அம்பலத்தே ஆடுகின்ற அலங்கலர்ந்த அருளே என்று குறிப்பிடுகிறார். அப்படி என்றால் வள்ளலார் கூட இனிமையானவற்றை கூறுகிறார். வள்ளலார் அப்படி கூறுவாரா? வாடிய பயிரை கண்டபோது வாடியவராயிற்றே. அவரை சுமந்த எருதுகள் கண்ணீர் சிந்திய போது அவற்றை தடவி கொடுத்து குழந்தைகளே வலிக்கிறதா என்று விசாரித்தவராயிற்றே. இல்லை, நமக்கு புரிய வேண்டும். ஏனென்றால் நாம் இனிமையானவை எல்லாம் இறைமை என்று நினைத்தால்தான் இனிமையானவற்றில் இறைமையை பார்த்து பிறகு சகலத்திலும் இறைமையை பார்ப்போம் என்பது சாமானிய மன்னர்களுக்கு புரிவதற்காக வள்ளலாரால் சொல்லப்பட்ட ஒன்று. பாரதியார் காக்கை சிறகினிலே என்று சொல்கிற போது வெறும் ஆன்மீக தத்துவத்தை மட்டும் சொன்னதாக நான் கருதவில்லை. மனிதர்களுக்குள் ஏற்றத்தாழ்வு இருக்கிறது. நாம் ஒரு மனிதனை உயர்ந்தவர்கள் என்று நேசிக்கிறோம், சிலரை நாம் அற்பர்கள் என்று சொல்லுகிறோம். அனைவரிலும் நீ இறைமையை காண் என்பதுதான் அவர் கூறியது. ஒரு வகையில் பார்த்தால் இது சாதிக்கு எதிராக நிகழ்ந்த கிளர்ச்சியும் கூட. ஔவையார் எழுதினார், சாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வழுவா நெறிமுறையின் மேதினியில் இட்டார் பெரியோர் இடதார் இழிகுலத்தோர் பட்டாங்கில் உள்ளபடி என்று குறிப்பிடுகிறார். ஔவையார் சாதிக்கு எதிராக கொடுத்த முதல் குறள் அது. பட்டாங்கு என்றால் என்ன என்பது ஒரு கேள்வி. பட்டாங்கு என்பது ஏற்கனவே வழிவகுத்த நெறிமுறை என்கின்ற அடிப்படையில் புறநானூற்றில் 113வது பாடலில் கபிலர் குறிப்பிடுகிறார். அந்த ஔவையாருடைய அந்த கருத்தைத்தான் தமிழ் மகள் சொல்லிய சொல் அமிர்தமன்றோ என்று பாரதியார் குறிப்பிடுகிறார். பாரதியார் சாதிகள் இல்லையடி பாப்பா என்று எழுதவில்லை. சாதி பெருமை இல்லை பாப்பா, அதில் உயர்ச்சி தாழ்ச்சி சொல்லல் பாவம் என்றுதான் எழுதினார் என்று சீனி விஸ்வநாதன் தன்னுடைய தொகுப்பு நூலில் குறிப்பிடுகிறார். அதை நெல்லையப்பர் சாதிகள் இல்லை அடி பாப்பா என்று மாற்றிவிட்டார் என்கின்ற கருத்தும் இருக்கின்றது. ஆனால் சாதிகளுக்கு முற்றிலும் எதிரானவராக ஒரு கவிதையை பாரதியார் எழுதியிருப்பது சிந்திக்கத்தக்கது. அதுதான் வெள்ளை நிறத்தொரு பூனை எங்கள் வீட்டில் வளருது கண்டீன், பிள்ளைகள் பெற்றத பூனை அது பேருக்கொரு நிறமாகும், சாம்பல் நிறம் ஒரு குட்டி, கருஞ்சாந்து நிறம் ஒரு குட்டி, பாம்பு நிறம் ஒரு குட்டி, வெள்ளை பாலின் நிறம் ஒரு குட்டி, எந்த நிறம் இருந்தாலும் அவை யாவும் ஒரே தரம் அன்றோ, இந்த நிறம் சிறிதென்றும் இது ஏற்றம் என்றும் சொல்லலாமோ என்று அவர் குறிப்பிடுகிறார். அதிலே தான் அவர் சொல்லுகிறார், வேற்றுமையை நாம் காண வேண்டியதில்லை, வண்ணங்களால் நாம் காண வேண்டியதில்லை, எண்ணங்களும் செய்கைகளும் ஒன்றுதான் என்று குறிப்பிடுகிறார். இதுதான் பாரதியார் கொடுத்த அந்த விளக்கம். இந்த உலகத்தில் கருப்பு நிறத்தின் காரணமாக நடந்த கொடுமைகளை இன்று நான் பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். மார்ச் 25ஆம் தேதி உலகத்திலே அடிமைப்பட்டவர்களை நினைப்பதற்கான நாள். அடிமைப்பட்டவர்களை, அவர்கள் பட்ட துயரங்களை நாம் நினைத்து பார்க்க வேண்டும் என்று அனுசரிக்கப்படுகிற நாள்தான் மார்ச் 25ஆம் நாள். கிட்டத்தட்ட 1.5 கோடி மக்கள் தங்கள் உயிரை, உடைமைகளை இழந்திருக்கிறார்கள், பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை நாம் வரலாற்றிலிருந்து பார்க்க முடிகிறது. ஆப்பிரிக்கர்கள் கடுமையாக கடத்தி செல்லப்பட்டு அமெரிக்காவிலும் ஐரோப்பிய நாடுகளிலும் அடிமைப்படுத்தப்பட்டு கொடுமைப்படுத்தப்பட்டிருப்பதை வரலாறு நமக்கு உணர்த்துகிறது. அவர்களை பொறுத்தவரை கருப்பு என்பது நிறம் அல்ல, கருப்பு என்பது இனம் என்பதை நாம் கருத்திலே கொள்ள வேண்டும். ஹிட்லர் கூட நிறத்தின் பாலும் இனத்தின் பாலும் மிகுந்த ஆர்வம் கொண்டவன் என்பதை வரலாறு நமக்கு உணர்த்துகிறது. அவன் ஒருமுறை சொன்னான், இந்தியா போன்ற மோசமான நாடுகளை இங்கிலாந்து ஆள்வது உன்னதமானதுதான், உச்சிதமானதுதான், அவர்களுக்கு சுயமான ஆட்சி தேவையில்லை என்று அவன் குறிப்பிட்டான். அவரை காண்பதற்காக சென்ற சுபாஷ் சந்திரபோஸ் சந்திப்பதற்காக, சில நிமிடங்கள் சந்திப்பதற்காக ஓராண்டு காத்திருக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது என்பதை நாம் பார்க்க முடிகிறது. ஜெர்மனியிலே இனத்தின் காரணமாக மக்கள் எப்படி கொடுமைப்படுத்தப்பட்டார்கள் என்பதை வரலாற்றிலே நீங்கள் படித்தால் உங்கள் கண்களிலே தண்ணீர் வந்துவிடும். ஏனென்றால் அவன் யூதர்களுக்கு இழைத்த கொடுமை கொஞ்ச நஞ்சம் அல்ல. ஒரு யூதன் ஒரு ஜெர்மனிய பெண்ணை நேசித்து திருமணம் செய்து கொண்டால் கட்டாயமாக அவனுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. ஒருவேளை ஒரு யூதன் இன்னொரு ஜெர்மனிய பெண்ணை நேசித்தால் அவன் கடுமையாக தண்டிக்கப்பட்டான்.
ஜெர்மனியிலே இருக்கிற அறிவாளிகள் மட்டும்தான் பாதுகாக்கப்பட்டார்கள். சற்று அறிவு குறைந்தவர்களாக இருந்தால், புத்தி சுவாதீனம் இல்லாதவர்களாக இருந்தால் அவர்கள் குழந்தைகள் பெற்றுக்கொள்ளக்கூடாது என்று வலுக்கட்டாயமாக அவர்களுடைய ஆண்மை நீக்கத்தை அவன் செய்தான். அதற்கு பெயர் யூஜெனிக்ஸ் என்று பெயர். அப்படி செய்தவன் ஹிட்லர். அநியாயமாக சட்டத்தை யூதர்களுக்கு எதிராக அவன் பயன்படுத்தினான். தேவையில்லாமல் பலருக்கு மரண தண்டனை விதித்தான். ஜட்ஜ்மெண்ட் அட் நுரம்பர்க் என்கிற ஒரு அற்புதமான படம். அதிலே தேவையில்லாமல் தண்டனை விதித்த நீதிபதிகள் எல்லாம் இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு விசாரிக்கப்படுகிறார்கள். அந்த விசாரிப்பின் போது அந்த நீதிபதிகள் சொல்லுகிறார்கள், ஹிட்லர் சொல்வதையெல்லாம் நாங்கள் வேத வாக்காக எடுத்துக்கொண்டோம், அவர் சொல்வது சரிதான் என்று நினைத்தோம், அதனால்தான் இந்த தண்டனைகளை எல்லாம் நாங்கள் சிந்தித்து பார்க்காமல் இது இயற்கை விதிகளுக்கு ஒத்து வருமா இல்லையா என்பதை பற்றி கவலைப்படாமல் நீதி பரிபாலனத்தை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு அமல்படுத்தினோம் என்று ஒப்புக்கொள்ளுகிறார்கள். உண்மையிலேயே உலகத்தில் எல்லோருமே கருப்பாகத்தான் பிறந்தார்களா வெள்ளையாக பிறந்தார்களா என்பது ஆராய்ச்சிக்கு உரிய ஒன்று. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒரு காலகட்டத்தில் நமக்கு கருப்பு என்கிற நிறம் வறியவன், படிக்காதவன், அறிவில்லாதவன், நாகரிகமற்றவன் என்றுதான் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இப்போதுதான் திருமணத்தில் நிறம் என்பது மிக முக்கியமான ஒரு அங்கமாக இருக்கிறது. அது பலவற்றை முடிவு செய்கின்ற ஒன்றாகவும் இருக்கிறது. தோ பரமசிவம் அவர்கள் பண்பாட்டு அசைவுகள் என்கிற ஒரு நூலை எழுதியிருக்கிறார். அதிலே கருப்பை பற்றி சொல்லுகிற போது நம்முடைய தமிழ் இலக்கியங்களில் கருப்பு சிவப்பு என்பது சினத்தை வெளிப்படுத்துவதாகத்தான் இருக்கிறது என்று குறிப்பிடுகிறார். கருப்பும் சிவப்பும் வெகுளி புரளா நிறத்தொரு உணர்த்தற்கு உரிய என்ப என்கிறார். கோபத்தை உணர்த்துவதற்குத்தான் கருப்பு சிவப்பு. அதனால்தான் திருவள்ளுவர் கருத்தின்னா செய்த கண்ணும் மறுத்தின்னா செய்யாமை மாசற்றோர் கோல் என்று குறிப்பிடுகிறார். ஒருவர் வெறுப்போடு ஒன்று செய்தாலும் கோபத்தோடு செய்தாலும் அதற்கு நாமும் திரும்ப அதே மாதிரி செய்யக்கூடாது என்று திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். செருணரை நோக்கிய கண்கள் சிறுவரை நோக்கியும் சிவப்பு ஆனதே என்று ஔவையார் குறிப்பிடுகிறார். சங்க இலக்கியங்களிலே பெண்களை பற்றிய வர்ணனைகள் வருகின்றன. அவர்கள் உடல் உறுப்புகளை பற்றியெல்லாம் விவரிக்கின்றார்கள். ஆனால் எங்கேயும் அழகான பெண் என்பதற்கு சிவப்பு அடையாளமாக சொல்லப்படவே இல்லை என்பதை நாம் பார்க்க முடிகிறது. அப்படி எந்த பொருளும் சங்க இலக்கியத்திலே இடம்பெறவில்லை. நாம் திருவாசகத்திலே ஐந்து நிறமுடையாய் என்று சிவபெருமானை மாணிக்க வாசகர் ஐந்தொரு நிறத்துடையாய் என்று கூறுவதைப் போல நாம் படித்திருக்கிறோம்.
கருப்பு அழகு என்பதைத்தான் ஆண்டாள் சொல்கிறார். கருந்தெய்வம் காட்சி பழகி கிடந்தேன் என்று கூறுகிறார். கருந்தெய்வம் என்பது கிருஷ்ணரை குறிப்பது. கருந்தெய்வம் காட்சி பழகி கிடந்தேன் என்கிறார். நன்னூலிலே 301வது சூத்திரத்துக்கு இலக்கணம் கூறுகிற போது கருப்பின் கண் அழகு மிக்குள்ளது, கருப்புதான் அழகு என்று அதற்கான விரிவுரையை அந்த பொழிப்புரையை எழுதியவர் குறிப்பிடுகிறார். இப்படி தமிழ்நாட்டை பொறுத்தவரை நம்முடைய தொன்மை, நம்முடைய பாரம்பரியம் சிவப்பு என்கின்ற ஒன்றை சொல்லவில்லை. மாறாக பசலை ஏற்படுகிறது போது பொன்னிறம் படர்ந்தாள் என்று குறிப்பிடுகிறார்கள், அவ்வளவுதான். ஆனால் எப்போது இந்த கருப்பு நிறத்தை பற்றிய பிரக்னை நமக்கு ஏற்பட்டது? அந்நியர் படையெடுத்த போதுதான் நமக்கு கருப்பு சிவப்பு என்பது ஏற்பட்டது. அவர்களுடைய தாக்கத்தால் ஏற்பட்டது. நாம் ஒருபோதும் கருப்பு அழகில்லை என்று கருதியவர்கள் இல்லை என்பதை தோ பரமசிவத்தினுடைய நூலில் தெளிவாக நாம் பார்க்க முடிகிறது. உலகத்தில் அத்தனை பேருமே கருப்பாக பிறந்தவர்கள்தான். ஏனென்றால் லூசி என்கிற ஒரு பெண் உருவத்தை 1972ஆம் ஆண்டு ஆப்பிரிக்காவிலே புதை படிவமாக தோன்றி எடுத்தார்கள். அதற்கு லூசி என்று அவர்கள் பெயர் வைத்தார்கள். அந்த பெண் எதை நிரூபித்தார் என்றால், நம்முடைய மூளை முழுமையாக வளர்ச்சி அடைவதற்கு முன்னால் நாம் நிமிர்ந்து விட்டோம் என்பதைத்தான் அது கூறுகிறது. அதாவது எல்லோருமே ஆப்பிரிக்காவிலிருந்து தான் தோன்றினார்கள் என்பதுதான் பரிணாம வளர்ச்சி என்று சொல்கிற விளக்கம். எல்லோருமே ஆப்பிரிக்காவிலிருந்து தோன்றியிருந்தால் எல்லோருமே கருப்பாகத்தான் தோன்றியிருப்போம், எல்லாருமே கருப்பாகத்தான் இருந்திருப்போம். ஆனால் சிறிது சிறிதாக அவர்கள் வட துருவத்தை நோக்கி நகர்ந்தபோது அங்கே வெயில் குறைவாக இருந்தது. வெயில் குறைவாக இருக்கிற இடத்தில் நம் தோலிலே இருக்கிற மெலனின் என்கின்ற அந்த நிறமி அதிகமாக இருந்தால் ரிக்கட்ஸ் என்கின்ற நோய் வந்து எலும்புகள் நொறுங்கிவிடும். அதை தடுப்பதற்காக மெலனின் குறைய ஆரம்பித்தது, தோல் வெண்மையாக ஆரம்பித்தது. அந்த வெண்மையான தோலுடன் வெப்ப பிரதேசத்தில் இருந்தால் தோல் பாதிக்கப்படும். ஆகவே தோலின் நிறத்திற்கு காரணம் ஏற்பட்ட மரபுக்கூறின் மாற்றம்தான். அதற்கு பெயர் SLC24A5 என்கிற ஜீன் தான் அதற்கு காரணம். ஆக நாம் எங்கே நகர்ந்தோம், எப்படி நகர்ந்தோம் என்பதை பொறுத்துத்தான் நிறம் தீர்மானிக்கப்படுகிறது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் நிறத்துக்கும் இதற்கும் எந்த சம்மந்தமே. ஆனால் இன்று வரை நிறத்தை அறிவியல் பூர்வமாக ஆராயாமல் நாம் அழகாக அதை அழகுணர்வோடு தொடர்பு படுத்தி, அழகியலோடு தொடர்பு படுத்தி ஆய்வு செய்து வருகிறோம். உலகம் முழுவதும் இன்றும் நிறத்தை பற்றிய அந்த பேதம் ஒட்டி கொண்டுதான் இருக்கிறது. ஆஸ்திரேலியாவில் 1901ஆம் ஆண்டு வெள்ளை ஆஸ்திரேலியர் கொள்கை என்கின்ற ஒன்றை சொன்னார்கள், ஒயிட் ஆஸ்திரேலியன் பாலிசி என்று. அதன்படி வெள்ளை நிறம் உள்ளவர்கள்தான் அங்கே குடியேறுவதற்கு விதிகள் சாதகமாக இருந்தன. ஆசிய நாடுகளிலிருந்து யாராவது குடியேற வேண்டும் என்றால் அதற்கு கடுமையான நிபந்தனைகள் இருந்தன. ஆனால் போதிய அளவு பணியாளர்கள் கிடைக்காத காரணத்தால் 1975ஆம் ஆண்டு அந்த கொள்கை கைவிடப்பட்டது. நம் தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டால் கூட ஒரு குழந்தை பிறந்தால் அது ஆணா பெண்ணா என்று கேட்ட அடுத்த நிமிடமே கருப்பா சிவப்பா என்று கேட்கிற பழக்கம் நம்மிடம் வேரூன்றி இருக்கிறது. மாயைகள் என்கின்ற ஒரு சிறுகதை. வட இந்தியாவிலிருந்து தொடர்வண்டி கிளம்புகிறது தமிழ்நாட்டை நோக்கி. அவர்கள் நெல்சன் மண்டேலா பற்றியெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு நெருங்குகிறது. தமிழ்நாடை அடைந்ததும் வட இந்திய தம்பதியில் குழந்தை வெளியே எட்டி பார்த்து அங்கே இருக்கிற சில மனிதர்களை காட்டுகிறது, ஆச்சரியத்துடன் காட்டுகிறது. அந்த தாய் சொல்லுகிறாள், இந்தியிலே சொல்லுகிறாள், என்ன இதிலே ஆச்சரியப்பட போகிறாய், இனிமேல் நீ எல்லோரையும் கருப்பு மனிதர்களைத்தான் காணப்போகிறாய் என்று சொன்னான். இந்த சம்பவம் உண்மையிலே நடந்தது. அதைத்தான் மாயைகள் என்கின்ற கதையாக நான் எழுதினேன்.